வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே அம்மன் கழுத்தில் இருந்த தங்கத்தாலி சரடு திருடிய நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். குடியாத்தம் அடுத்த கள்ளப்பாடி பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த நிலையில் பூஜை செய்வதற்காக பூசாரி கோவிலை திறந்து பார்த்தபோது அம்மன் கழுத்தில் இருந்த 7 சவரன் தங்க தாலி சரடு திருடு போனது தெரிய வந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.